Praise the Lord. அப்போஸ்தலரான பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் நிருபத்தின் ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தில் ஒரு அழகான காரியத்தை அவர் குறிப்பிடுகிறார். அதாவது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எல்லா காரியங்களையும் நாம் சோதித்து பார்த்து அதிலே இருக்கிற நலமான காரியங்களை மாத்திரம் நாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்று அவர் நமக்கு ஒரு அழகிய ஒரு ஆலோசனையை தருகிறார். ஏனென்றால் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் அப்படி ஒரு மாய உலகம். பார்ப்பதற்கு எல்லா காரியங்களும் நலமானதாகத்தான் தோன்றும். ஆனால் அதை சோதித்து பார்த்த பின்புதான் அது நலமில்லாத காரியமாக அது நம் கண்களுக்கு புலப்படும். இன்றைய சூழ்நிலையில் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே எல்லா காரியங்களையும் சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையில நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். காரணம், காலம், இந்த உலகம் அப்படியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், அவரையே சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை, அவரையே நாம் சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம், ஒரு தக்காளி வாங்குகிறோம். அந்த தக்காளிக்கு நம்ம எவ்வளோ சோதனை பண்ணுறோம், சொத்தை இருக்குதா எப்படி இருக்குன்னு. தக்காளி கூட ஒரு சிலர் வந்து பார்க்கும்போது பல பலன்னு இருக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வெண்டைக்காய் வாங்குறாங்க பாருங்கள், அவங்க முழுக்க முழுக்க அந்த வெண்டைக்காயை எப்படியெல்லாம் சோதிக்கணுமோ அப்படியெல்லாம் சோதிச்சு தான் வாங்குவாங்க. உடையுதா வெண்டைக்காயை எடுத்து உடச்சி பார்த்து தான் வாங்குவாங்க. வாழ்க்கையிலும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைத்தான் இந்த வசனம் நம்மை வாழ கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு ஒரு காரியத்தை எழுதுகிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அதெல்லாம் தகுதியாக இராது, அல்லது பக்தி விருத்தியை அது கொண்டு வராது, உண்டாக்காது. அப்போ இந்த உலகத்தில் நாம் எல்லா காரியத்தை அனுபவிக்கிற உரிமை இருந்தாலும் அதில் நாம் சோதித்து அறிந்து அவை நமக்கு தகுதியானவைகளா அல்லது அது நமக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குமா என்பதை நாம் சோதித்தறிந்து அதில் உள்ள காரியங்களிலே நலமானதை மாத்திரம் நாம் பிடித்து கொண்டு வாழ்கிற பொழுது கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வாதத்திலே இன்னுமாய் நடத்துவார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.